அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று நான்கு, சூது. குறள் எண் தொள்ளாயிரத்து நாற்பது. இழத்தொரூஉம் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உழத்தொரூஉம் காதற்று உயிர். இழத்தொரூஉம் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உழத்தொரூஉம் காதற்று உயிர். துன்பத்தால் வருந்த வருந்த உடம்பின் மீது ஆசை உண்டாவது போல பொருளை இழக்க இழக்க சூதின் மீது ஆசை உண்டாகும். துன்பத்தால் வருந்த வருந்த உடம்பின் மீது ஆசை உண்டாவது போல பொருளை இழக்க இழக்க சூதின் மீது ஆசை உண்டாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.